எங்களுக்கு லீவ் விட்டுட்டாங்கம்மா நீங்க எங்கயாவது வெளிய கூட்டிட்டு போங்கம்மா ஆமாமா என்னது வெளியலயா இந்த கொளுத்துற வெயில்ல வெளியில போய் என்னன்னா கருவடா மாற சொல்றியா அப்ப இந்த லீவ்ல எங்க எங்கயுமே கூட்டிட்டு போக மாட்டீங்களா எங்க கேடையது ஒழுங்கா வீட்ல இருங்க சரிங்கம்மா வாடி அந்த சல்ல குட்டி அம்மா

அவன் உனக்கு தரமாட்டான் எனக்கு தருவா என் செல்ல நீ என்ன குடுக்கற ஜெஸ்டி என்ன சேர் எங்களுக்கு சாக்லேட் வேணுமா சாக்லேட் எதே கிடையாது கூட இல்லங்க அம்மா நீت வெளிய போய்ட்டு வந்தீங்க சாக்லேட் வாங்குறீங்க ஒழுங்கா கொடுங்க அதான் சாக்லேட் இல்லைன்னு சொல்றேன்ல வாங்க இங்கே ஓகே சாக்லேட் வேணுமா அம்மாவுக்கு சாக்லேட் அடி தர வேண்டியே தான் செல்லக்குட்டிளுக்கே ஒன்ன குழந்தை அவனுக்கு கொடுக்கற சரி ரெண்டு பேருக்கு சாக்லேட் கிடையாது தங்கத்துக்கு பசிக்குதா அங்க வாங்க என்ன

என் செல்ல நல்லா ஃபுல்லா சாத்தியா பயிர் ரொம்ப என் செல்ல கிட்ட நீங்க ఫోనో போடுங்க கிட்ட குடுக்க மாட்டேன்ற அம்மா என்னாச்சு அம்மா தம்பி எங்க ఫోనా வாங்கிட்டு தரவே மாட்டேன்றமா அம்மா நான் கொஞ்ச நாள் விளையாட ப்ளீஸ் மா அம்மா நான் முக்கியமானத பாத்துட்டு இருக்கும்போது இவன் புடிங்கமா உணவு வாங்கி தாங்க இங்க பாருங்க தம்பி ஆசிய பார்க்கறானಲ್ಲ அவன் பார்க்கட்டான் அவன் பாத்து முடிச்சிட்டானே நீங்க பாருங்க அதுக்கு வீட்டு வேலை செய்ங்க போங்க சரிங்கமா அக்கா பாருங்க அக்கா அம்மா நம்ம மேல பாசமே காட்ட மாட்டேன்றாங்க ஐசக் மாலியே தான் எப்பவுமே பாசம் காமிச்சிட்டு இருக்காங்க ஆமா மோனிகா தம்பிக்கு மட்டும் தூரு கூட்டு போறாங்க தம்பிக்கு சாக்லேட் வாங்கி கொடுக்கறாங்க தம்பியே கேம்ஸ் விளையாடுறாங்க நம்ம மேல பாசம் கொஞ்சம் கூட இல்ல நம்ம மூணு பிள்ளைங்க மேல பாசம் வச்சிருக்கிறோம் நம்ம பொண்ணுங்க இதை புரிஞ்சிக்காம ஏன் இப்படி மனவேதனை படுறாங்க நம்ம தம்பி மேல தான் ரொம்ப பாசமா இருக்கிறேன்னு அவங்க நினைக்கிறாங்க போல இருக்குது. இது எப்படி சரி பண்றது? இது அவனை வச்சே சரி பண்ணலாம். இங்க பாருப்பா அக்கா ரெண்டு பேரும் அழுகுறாங்க. நான் உன் மேல தான் பாசம் காட்டுறேன் அவங்க மேல பாசம் இல்லைன்னு அவங்க நினைச்சிட்டாங்க போல இருக்குப்பா. இதுக்கு நான் என்னப்பா பாா பண்றது? சரிமா நீ அதுக்கு கவலைப்படாதீங்க.